ஹாய் வியூவர்ஸ், ஆட்டோகிராஃப் படத்தில் ஹீரோயினா நடிச்சு நம்ம கோபிகா இப்போ என்ன பண்றாங்க, எங்க இருக்காங்கன்னு பார்க்கலாம். கேரளா மாநிலம் திருச்சூர்ல பிப்ரவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல பிறந்தாங்க. இவங்க அப்பா அம்மா பேர் ஆண்டோ பிரான்சிஸ், டெஷி ஆண்டோ. இவங்களுக்கு பெனின்னு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. கோபிகா சென்ட் ரஃபேல் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிச்சுட்டு கேலிகேட் யூனிவர்சிட்டியில சோசியாலஜி படிச்சிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே கிளாசிக்கல் டான்ஸும் கத்துக்கிட்டு வராங்க. காலேஜ் படிக்கும்போது மிஸ் காலேஜ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அப்புறம் மிஸ் திருச்சூர்ல ரன்னர் அப் ஆனாங்க. இதுதான் இவங்களுக்கு ஒரு திருப்பு முனையா அமைஞ்சிச்சு. ஏர் ஹோஸ்டா ஆகணும்னு நினைச்ச இவங்க இந்த காம்படிஷனுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு மலையாள படத்தில் நடிச்சாங்க. இந்த படம் சரியா ஓடலனால இவங்களுக்கு ஒரு அறிமுகம் கிடைச்சது. அதுக்கப்புறம் தமிழ்ல ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் படத்துல நடிச்சு ரீச் ஆனாங்க. அதுக்கப்புறம் தொட்டி ஜெயா, வெள்ளித்திரை, எம் மகன் போன்ற படங்கள் நடிச்சாங்க. இவங்க நடிச்சு ரெண்டாயிரத்தி நாலுல வெளிவந்த படம் தான் ஆட்டோகிராஃப். இந்த படம் தான் இவங்களுக்கு ஒரு திருப்பு முனையை அமைஞ்சிச்சு. மொத்தம் இவங்க முப்பத்தஞ்சு படங்கள் நடிச்சிருக்காங்க. கோபிகா ஜூலை பதினேழு ரெண்டாயிரத்தி எட்டு நார்த் அயர்லாந்து டாக்டர் ஒருத்தரை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இவங்க ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பிரிஸ்பான்ல செட்டில் ஆயிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.